இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச திடீரென வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை விடுத்து நாட்டிற்குள் ரசாயன உரத்தை இறக்குமதி செய்வதை தடை செய்தார். அதன் பின்னர் சேதன பசலை கொள்கையை நோக்கி செல்வதாக அறிவிக்கப்பட்டது. இந்த கொள்கை நாட்டை அழிவு பாதைக்கு இட்டுச் செல்லும் என புத்திஜீவிகள் மட்டுமன்றி விவசாயிகளும் அப்போது தெரிவித்தனர். அதற்கு அவர்கள் செவிசாய்க்கவில்லை. தங்களிடம் டாலர் இல்லை எனவும் டாலரை சேமிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டனர். என்ன நடந்தது? சிவின் சிங்டாவோ பயோடெக் என்ற சீன நிறுவனம் விலை மனுவுக்கு விண்ணப்பித்ததன் பின்னர் கடற்பாசியிலிருந்து தயாரிக்கப்பட்ட உரத்தை நம் நாட்டிற்கு வழங்க முன் வந்தது. இந்த நிறுவனம் விலை மனு பெற்றிருந்தாலும் இந்த நிறுவனம் விலை மனு பெற்றிருந்தாலும் தேசிய தாவரவியல் தனிமைப்படுத்தல் தடுப்பு காப்பு சேவை இரண்டு சந்தர்ப்பங்களில் மாதிரிகளை பரிசோதித்த பின்னர் இந்த உரத்தில் ஆபத்தான பாக்டீரியாக்கள் இருப்பதை உறுதிப்படுத்தியது. தேசிய தாவரவியல் தனிமைப்படுத்தல் தடுப்பு காப்புச் சேவையின் ஒப்புதல் இல்லாமல் ஹிப்போஸ்பிரீட் என்ற கப்பலில் இருபதாயிரம் மெட்ரிக் டன் உரத்தை நாட்டிற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டது. உரத்தை இறக்குமதி செய்வதற்கு தேவையான உரிமத்தை பெறுவதற்கு தேசிய தாவரவியல் தனிமைப்படுத்தல் தடுப்பு காப்புச் சேவையின் அனுமதி தேவை. இறுதியாக பெயர் மாற்றப்பட்டு செயற்கைக்கோளின் பயண கண்காணிப்பு கட்டமைப்பிலிருந்தும் மறைந்திருந்த குறித்த சீன கப்பல் எமது நாட்டின் கடற்பரப்பில் பல நாட்கள் தரித்து நின்று திரும்பி சென்றது. எனினும் சீன நிறுவனம் குறித்த ஒப்பந்தத்தை கைவிடவில்லை. இலங்கையுடன் மேற்கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கப்பலுக்கு இறுதியாக ஆறு தசம் ஒன்பது மில்லியன் டாலர்களை செலுத்தினோம். அது மாத்திரமன்றி சீன நிறுவனம் நாட்டில் வைப்பிலிடப்பட்டிருந்த ஐந்து மில்லியன் டாலர் வைப்பு தொகையையும் மீளப் பெற்றது. டாலர்கள் இல்லாத போது எந்த பயனும் இல்லாமல் ஆறு தசம் ஒன்பது மில்லியன் டாலர்களை இழக்க வேண்டி ஏற்பட்டது. நாட்டின் சட்டத்தின் அடிப்படையில் உரத்தினை இறக்குமதி செய்வதற்கு பதிலாக சீன நிறுவனமும் விவசாய ராஜாங்க அமைச்சும் உர இறக்குமதிக்கு ஏற்ப சட்டத்தினை சீரமைக்க முனைந்ததாக கணக்காய்வாளர் திணைக்களம் குறிப்பிட்டது. இறுதியில் உரமும் இல்லை, டாலரும் இல்லை.